உங்கள் பேர் என்ன?
சோமசுந்தரம்,
சோமசுந்தரம். எந்த ஊர்லேருந்து வரீங்க?
தெற்கு தெரு, வவுசி தெரு.
தெற்கு புத்தூர். இந்த கோயிலுக்கு எவ்வளோ நாளாக வரீங்க?
நான் பத்து வருஷமாக வரேன்.
பத்து வருஷமாக வரீங்க. சரி, கோயில் பத் சரி கோயிலில் கோயில் பற்றி சொல்லுங்கள்.
கோயிலில் வேலை பார்க்க. ஆ
இந்த கோயிலை பற்றி சொல்லுங்கள்.
கோயில் ஐநூற்றி பதினெட்டு வருஷம் ஆகுது இந்த கோயிலுக்கு தொண்டு செய்தேன். ஆனால் கோயிலில் உழவார பணி பார்க்கணும். நாங்கள் எல்லோரும் உழவார பணி பார்த்து இப்போ ரொம்ப சிறப்பாக நடக்கு. முன்னால் உழவார பணி நடந்து அருணாச்சல் மலைன்னு ஒரு ஆண்டார். அதுக்கப்புறம் இப்போ உள்ள மாடத்தில் ஒரு சாமி இருக்கார், கடவுள், அவர் புண்ணியத்தில் உழவார பணி நடக்கு, நல்லா சிறப்பாக செய்தார். அவ்வளோ கோயில் நல்லா சிறப்பாக இருக்குது. ஆணி தேரோட்டம் எல்லோரும் தேர் எடுத்து நிலையத்தில் கொண்டு விடணும்.
ம், thank you. வணக்கம் சார், உங்கள் பேர் என்ன?
வணக்கம் சார். என் பேர் மேலே மேலவாசகம் சார். எம்எஸ் யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம்,
நான் ஒய்ஃபு சாமி கும்பிட வந்தேன், கோயிலுக்கு வந்தேன். சாமி கும்பிட்டுட்டு இப்போ கொஞ்சம் இதாக போகிறோம் சார்.
நெல்லையப்பர் கோயிலுக்கு இது வரைக்கும் எத்தனை முறை வந்திருக்கீங்க?
நான் ஒரு மூணு தடவை வந்திருக்கேன் சார்.
மூணு தடவை வந்திருக்கீங்க.
ஆமாம் சார்.
இந்த கோயிலுக்கு வந்தோடனே உங்கள் மனசு எப்படி இருக்கும்?
நல்லா இருக்குது சார், கொஞ்சம் திருப்தியாக இருக்குது.
நல்லா இருக்கும்.
சாமி கும்பிட்டு உட்காந்துட்ருக்கோம். இப்போ அப்படியே கிளம்பிடுறோம் சார்.
இந்த இந்த கோயிலில் நீங்கள் வேண்டுதல் உங்களுக்கு நிறைவேறி இருக்கா?
நிறைய நிறைய சார், நிறைய சார்.
என்ன மாதிரிலாம் நீங்கள் நினச்சிருப்பீங்க?
மன திருப்தி, மன சந்தோஷமாக இருக்கணும், நல்லா எல்லோரும் நல்லா இருக்கணும், நல்லா செழிப்பாக மழை பெஞ்சு நல்லா நல்லா இருக்கணும்னு நினச்சி சாமி கும்பிட்றேன் சார். வேறு இல்லை. Thank you sir.
Thank you. வணக்கம், எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ஆ வணக்கம் சார். விக்கிபுரத்துலேருந்து வரேன் சார்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் திசை விளங்கும் பெருமாள்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் இங்கே பேட்டையில் ஒரு வேலை விஷயமாக தேடிக்கிட்டு இருக்கேன் சார்.
வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ நெல்லையப்பர் கோயில் நீங்கள் எத்தனை முறை வந்திருக்கீங்க?
இப்போ ஒரு மூணு மாதமாக இருக்குன்னா ஒரு முப்பது தடவை வரைக்கும் வந்திருப்போம் சார். தரிசனம் நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது.
ம்,
எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். ரொம்ப சிறப்பாக அற்புதமாக இருக்குது சார்.
therottam ஆணி திருவிழா நடக்கு.
ஆமாம்,
இந்த தேர் பற்றி என்ன கேள்விப்பட்டிருக்கீங்க நீங்கள்?
இந்த தேரை பற்றி அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். நெல்லையப்பர் தேர் வந்து ஒரு அஞ்சு தேர் இப்படி இப்படிமா அற்புதமாக இருக்கும், பார்க்க நல்லா இருக்கும். நீங்கள் தேர் பார்த்ததே இல்லை, தேரை பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு மக்கள் சொன்னாங்க, நிறைய பேர் சொன்னாங்க சார்.
ம், முற்றிலும் மனித சக்தியால் இயக்கப்படக்கூடிய இந்த தேர் இது. ஆமாம், சரி,
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ எல்லா மக்களும் சிறப்பாக இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும். இந்த நெல்லையப்பர் அருள் கிடைத்து எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும், சிறப்பாக இருக்கட்டும் சார்.
thank you thank you. எங்கேருந்து வரீங்க?
விழுப்புரம் மாவட்டம் கொட்டியாம்பட்டி கிராமத்துலேருந்து வந்திருக்கோம்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் வந்து அருள்.
இப்போது எங்கள் டூர் மாதிரி வந்திருக்கீங்களா?
டூர் மாதிரி வந்திருக்கோம்.
எந்த ஊருக்கெலாம் போயிட்டு வரீங்க?
சபரிமலை, தஞ்சாவூர், கன்னியாகுமரி, திருச்செந்தூர், மதுரை சுற்றி பார்த்துன்னு ஒரு ஏழு.
அப்படி இன்றைக்கி நெல்லையப்பர் கோயில் வந்திருக்கீங்க.
இன்றைக்கி nellaiappar kovil வந்திருக்கோம்.
நெல்லை நெல்லைனாவே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்?
அல்வா, திருநெல்வேலிலேருந்து அல்வா ஃபேமஸ்ஸு.
ம்,
நெல்லையப்பர் அருள்ன்றது வந்து ஒரு வரப்பிரசாதம் மாதிரி நல்ல அமைதியான இடம், சுற்றி பார்க்குறதுக்கு நல்ல விரும்பு மன சந்தோஷம்.
சாமிலாம் கும்பிட்டீங்களா? கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா?
கும்பிட்டோம், கும்பிட்டு முடிச்சிட்டோம்.
கும்பிட்டு முடிச்சிட்டிங்க.
நல்ல தரிசனம் சிறப்பாக இருந்தது, சிறப்பாக இருந்தது.
எப்படி இருக்குது இந்த கோவில்? சிறப்பாக இருந்துச்சு.
இந்த நெல்லையப்பரை பற்றி நீங்கள் முன்னாடியே கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம் கேள்விப்பட்டிருக்கோம்.
கேள்விப்பட்டிருக்கீங்க. என்ன மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்க?
கேள்விப்பட்டிருக்கோன்னா வந்து நினச்ச காரியம் நடக்கிறது, கைக்கூடி வர்றது, அதனால் நல்ல அமைதியான சூழல். நெல்லையப்பரை பற்றி எல்லாமே பெருமையாக தான் பேசுவாங்க.
இந்த ஆணி திருவிழா இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஆணி திருவிழா நடக்குன்னு தெரியுமா, இல்லை தற்செயலாக வந்திருக்கீங்களா?
தற்செயலாக தான் வந்தோம். ஆனி திருவிழா நடக்கும்லாம் தெரியாது.
ம்,
நிறைய டைம் வந்திருக்கோம். இப்போ ஆனி திருவிழா திருவிழாம்போது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது.
சிறப்பாக இருக்குது. இந்த therottam வரைக்கும் இருப்பீங்களா, இல்லை இன்னைக்கு உடனே கிளம்பிடுவீங்க?
இல்லை இல்லை, கிளம்பிடும்.
இன்னைக்கு கிளம்பிடுவீங்க. எத்தனை எத்தனை பேர் வந்தீங்க?
அடுத்தது குற்றம். நாங்கள் வந்து ஒரு அறுபது பேர் வந்துருக்கோம்.
அறுபது பேர் வந்தீங்க. சரி, நெல்லையப்பரோட அருள் கிடச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ thank you, ரொம்ப நன்றி.
Thank you.
சார் வணக்கம். நான் என் பேர் அமுல்ராஜ். நான் சென்னையிலேருந்து வரேன். இந்த நெல்லையப்பர் கோயிலை நான் வந்து செகண்ட் டைம் விசிட் பண்ணுறேன். ரொம்ப நல்லா இருக்குது, மனசுக்கு அமைதியாக இருக்குது, நல்ல ஒரு ப்ளசன்ட் மைண்டாக இருக்குது இந்த கோவில். நல்லா பராமரிச்சிருக்காங்க இந்த கோவிலை. இந்த நெல்லை மாவட்டத்தோட இதுவும் சரி, அந்த அது சம்மந்தப்பட்ட அறநிலைத்துறையும் சரி, இந்த கோவில் நல்லா பராமரிச்சிருக்காங்க, சுத்தமாக இருக்குது. இன்னும் நல்லா இது பண்ணணும்னு சொல்லி நான் இது பண்ணிக்கிறேன்.
என் பேர் சரஸ்வதி. நாங்கள் திருநெல்வேலி கேடிசி நகர்லேருந்து வரோம். மந்த்லி ஒன் டைம் நான் நெல்லையப்பர் கோயிலில் வந்து நெல்லையப்பரை வந்து பார்த்துப்பேன். எனக்கு வந்து கும்பிட்றதுனால எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். ஆனால் அவரோட எல்லைக்கு வந்தால் ரொம்ப திருப்தியாக இருக்கும் எனக்கு. அந்த இதில் எந்த மாற்றமும் கிடையாது. நான் நெல்லையப்பர் கோயில் இன்றைக்கி திருவிழா வருது. எனக்கு அந்த திருவிழா அன்னைக்கு இங்கே இருக்க முடியாதுன்னு இன்றைக்கி நான் கோயிலுக்கு வந்து கும்பிட வந்திருக்கேன்.
nellaiappar கோவில் ரொம்ப பாரம்பரியமான கோயில் இது. பல நூறு ஆயிரம் வருஷங்களுக்கு உட்பட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த பகுதி தான். சிறு வயசுலேருந்து கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த தேரோட்ட நிகழ்ச்சி இங்கே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். இன்னும் ஒரு குறைஞ்ச ஒரு ஒரு வாரத்தில் அந்த திருவிழா ஆரம்பிக்கும். எல்லா ஜாதி மதம் இல்லாமல் எல்லாருமே சேர்ந்து தேரை நெல்லைக்கு கொண்டு வந்துடுவாங்க. மிகச்சிறந்த கோயில், தமிழ்நாட்டிலே மிகச்சிறந்த கோயில். என் பேர் வேலாயுதம். இது பகுதி பக்கத்தில் உள்ள பேட்டை எங்கள் ஊரை சேர்ந்தோம்.
வரீங்க கொச்சின்லேருந்து வரீங்க.
நாங்கள் கொச்சின்லேருந்து வரோம்.
இது எத்தனாவது முறை இந்த கோயிலுக்கு வர்றீங்க?
முறை ரெண்டு மூணு வாட்டி வந்திருக்கேன்.
நிறைய ட்ரிப் வந்திருக்கீங்க.
ஓ,
இந்த கோயிலோட சிறப்பு பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்?
அதான் நெல்லையப்பர் எங்கள் குரு பாம்பன் சுவாமி அவரால் ஒரு இது, அவருக்கும் இங்கே பெரிய ஈடுபாடு உண்டு.
ம்,
அதுமாதிரி மலையாளி தமிழ்.
ஆ பேசுங்க, நீங்கள் மலையாளத்துலேயும் பேசலாம்.
அப்போ அவருக்கு அவங்க வந்து பாம் முருகன் மேலே பத்து பாட்டு எழுதியிருக்காங்க. அது அதை கொஞ்சம் தேடிட்டு வந்துட்டுருக்கோம் நாங்கள்.
ம் ம் ம்
அதை அது மாதிரி நெல்லையப்பர் நெல் ஒரு ஒரு இடத்துல நெல் என்னமோ விளையாமல் இருந்ததுக்கு அவர் வந்து இது கொடுத்ததில் மொத்த நெல்லும் விளைஞ்சி பூயிஷ்டமாயிடுச்சு அந்த இடம்.
ஆமாம், நெல்
அதனால் நெல்லையப்பர், அது மாதிரி காந்திமதி அம்மா எல்லாம் நம்ம மனசுக்குள்ளாரையே இருக்குது. சரி சரி.
nellaiappar kanthimathi அம்மன் சொன்னாவே உங்கள் மனசே ரொம்ப ரொம்ப பிரமா ஒரு சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம். ஆ, அதனால் இந்த கோயில் வந்துச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் குருவுக்கு ரொம்ப சந்தோஷம். குரு குரு எல்லாம் அதே தாவழியில் வரும்போது அது ந இப்போ எல்லோரும் தவறிட்டாங்க, அந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க. நான் வந்து ஒரு முப்பது வருஷம் முன்னாடி வந்திருக்கேன். அந்த மாதிரி இந்த குழு.
இன்றைக்கி இப்போ திருநெல்வேலியில் வந்து nellaiappar kanthimathi அம்மன்னா ஆனி திருவிழா தான் ரொம்ப ஃபேமஸாக நடக்கும்.
ஆமாம் ஆமாம். ஆ
ஏன்னா தேர் வந்து ரொம்ப பெரிய தேர், ம முழுக்க முழுக்க நம்ம மக்கள் சக்தியாலே இழுக்கக்கூடிய தேர்.
ஆ
இப்போ நீங்கள் ஆனி திருவிழான்னு தெரிஞ்சு வந்தீங்களா இல்லை தற்செயலாக வந்தீங்களா?
இல்லை, தற்செயலாக வந்தோம்.
தற்செயலாக வந்தீங்க.
பட் நடக்கும்னு தெரியும்.
ம்
என்னையிலேருந்து மாதம் பிறந்ததுன்னு தெரியல.
ம் ம் ஆ எந்த ஊர்?
நளினி, ஒட்டப்பாலம்.
ஓ ரைட். உங்களுக்கு எத்தனை குழந்தைகள்?
நாலு
நாலு பேர். எல்லாம் கல்யாணம் ஆகிட்டா வேலை பார்க்க பேரன் பேத்தி எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க.
எல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு. ஆ, ஒரு பையன், மூணு பொண்ணு.
Thank you.
உங்கள் பேர்?
பிரவீன்.
பிரவீன். சரி சரி. இந்த therottam இது டெய்லி இப்போ கலை நிகழ்ச்சி நடக்கு. நீங்கள் நேற்று வந்தீங்களா இன்றைக்கி வந்தீங்களா? இன்றைக்கி வந்தீங்களா? டெய்லி கலை நிகழ்ச்சி நடக்கு. தேரோட்டமாக வந்து ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கு எதுவும் ஒப்பீனியன் இருந்தால் சொல்லலாம்.
சரி சரி, நான் இப்போ தான் வரேன். ஃபஸ்ட் பிடிச்சிருக்கு.
நெல்லை மாவட்டம் பிடிச்சிருக்கா?
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன் கோயிலுக்கு.
குக் சரி சரி சரி.
ரொம்ப நல்லா இருக்குது.
குற்றாலம் போகணுமா இடத்துல?
ஆமாம்.
சரி, thanks. பாண்டிச்சேரியா? சரி சரி. therottam therottam பார்க்க வந்திருக்கீங்களா? இது கலை. ஆ சரி சரி சரி. உங்கள் பேர்?
பொன்னி பாண்டிச்சேரி.
ஆ, கோயிலை சுற்றி பார்த்தீங்களா?
ஆ பார்த்தோம், சூப்பர்.
சரி, நைட்டு கலை நிகழ்ச்சி இருக்குது, பார்த்துட்டு போங்க. ஆ, சென்னையிலேருந்து வரீங்களா? சுற்றி பார்த்தீங்களா? உங்கள் பேர்?
ஆ சுற்றி கீதா.
therottam வரைக்கும் இருந்து பார்த்துட்டு போங்க.
ஆ ஓகே.
எங்கள் ஊரே தச்சநல்லூர் தான். நான் தச்சநல்லூர் தான், தெரியலையா?
அவனுக்கு தமிழே தெரியாது.
அப்படியா? தச்சநல்லூரில் எந்த ஸ்கூலில் படிக்கீங்க? ஆக்ஸ்போவா?
ஸ்கூல் பஸ் சேர்த்துருக்கு. நான் கேரளாவில் இருந்தோமா.
இப்போதான் சேர்த்துருக்கீங்களா? ஆ ஆ ஆ அப்படியா? உன் பேர் சொல்லு, பேர் மட்டும் சொல்லு. கொம்பையாவா? இங்கே லோக்கலா வெளியூரா?
வெளியூர் பக்கத்தில் வளநாடு கிராமம்.
வல்லநாடா?
ஆமாம்.
சரி சரி சரி. கலை நிகழ்ச்சி டெய்லி நடக்க பார்க்கிங்களா?
இல்லை, நான் இன்றைக்கி தான் வந்தேன். கொடியேற்றம் கேள்விப்பட்டு நான் இன்றைக்கி தான் பார்த்தேன்.
ஆமாம், கொடியேற்றது முந்தானால் ஏறிட்டு கொடியேறிச்சு. பத்து நாள் ப்ரோக்ராம் நடக்கும் கலை நிகழ்ச்சி. ஆமாம், இன்னைக்கு தான் வந்தீங்களா?
நான் இன்றைக்கி தான் வந்தேன். அடிக்கடி வர்றது வழக்கம்.
சரி சரி
நெல்லையப்பருடைய வரல எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி சரி.
அடிக்கடி வருவேன். இன்றைக்கி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
உங்கள் வல்லநாட்டில் தம்பிராட்டி அம்மன் கோயில் தானே?
ஆமாம், இருக்குது இருக்குது. ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில்.
பிரசித்தி பெற்ற கோயில். அந்த கோயில் கொடைக்கு நாங்கள் வந்திருக்கோம். வில்லுப்பாட்டு படிக்கிறது எடுக்கிறதுக்கெலாம் வந்திருக்கோம்.
சாது சித்தர் சாமி பீடம் இருக்குது.
ஆ சரி சரி சரி.
அவரே இருக்கிறாரு.
வல்லநாடு பல நிறைய விஷயங்களுக்கு பேர் போனது. மிலிட்ரியில் உள்ளவங்க நிறைய பேர் வல்லநாடு இல்லை மிலிட்ரியில் இருக்காங்க.
ஆன்மீக நிறைய மிலிட்ரியில் இருக்கிறாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயும் நிறைய பேர் உயர் பதவியில் இருக்கிறாங்க. ஆமாம், அதனால் சரி.
சரி சரி சரி. ரொம்ப thanks. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ம மகேந்திரன்.
மகேந்திரன். எந்த ஊர்லேருந்து வரீங்க?
அதான் சங்கர் நகர்லேருந்து வரேன்.
செங்கன்னூர்லேருந்து வரீங்களா? கலை நிகழ்ச்சி பத்து நாள் நடக்கு, டெய்லி பாருங்கள்.
வெளியூரா?
ஆமாம், கோயம்புத்தூர்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க? கோயம்புத்தூர்லேருந்து வரீங்களா? சரி சரி. இது உங்களுக்கு இது வந்து nellaiappar kovil வந்து சிவத்தலங்களில் புகழ்பெற்ற சிவத்தலம். therottam வரைக்கும் இருப்பீங்களா? முன்னாடியே கிளம்பிடுவீங்களா?
இல்லை, நாளைக்கு கிளம்பிடுவோம்.
நாளைக்கு கிளம்பிடுவீங்களா? therottam வந்து இருபத்தோராந்தேதி நடக்கு. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது வாங்க.
ஓகே, நன்றி.
குழந்தைவேல்.
குழந்தை வேலை. நீங்கள் therottam இது எத்தனாவது வருஷம் பார்க்கிங்க? உங்கள் அனுபவத்தில் சொல்லுங்கள்.
நான் ஒரு நாற்பதாவது வருஷம் பார்க்குறேன்.
நாற்பதாவது வருஷம் இந்த therottam பார்க்கிங்க. சரி சரி சரி. அப்போ உங்களுக்கு சொந்த ஊரே இதுங்கிறதுனால வருஷ வருஷம் அட்டன்
சொந்த ஊர் திருநெல்வேலி, பட்டு நான் இருக்கிறது சென்னையில்.
சென்னையில் இருக்கீங்க. வருஷ வருஷம் தேரோட்டத்துக்கு வருவீங்களா?
வருவேன் வருவோம்.
சரி சரி சரி.
ஓகே.
இந்த தே nellaiappar kovil therottam மாதிரியே பிரசித்தி பெற்ற தேரோட்டத்தை ஒரு ஒரு நாலஞ்சு பேர் சொல்ல முடியுமா?
தெரியல, நான் இதை தவிர எங்கேயும் போனது
செப்பறை வேறு போனதில்லை. சரி ரைட்டு. செப்பறை அந்த மாதிரி மற்ற இடங்களுக்கு போகலாம். நெல்லையப்பர் therottam மட்டும். சரி சரி. இந்த கோயிலை பற்றின நீங்கள் சொல்ல விரும்புகிற விஷயம் ஏதோ மெயின் பாயிண்ட் என்ன?
மெயின் என்ன, திருநெல்வேலிக்கு இந்த கோயிலோட ஆகு பெயர் தான்.
ஆமாம்,
அவன் பூசாரி நெல்லை காய போட்டிருந்தப்போ நல்ல மழை வந்துட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டார். மழை அவர் வந்து நெல் சாமிக்கு படைக்கணும்னு எடுக்க வந்ததப்போ நெல்லை சுற்றி வேலியாக மழை பெஞ்சு நெல் நிலையில்லை. அதனால் திருநெல்வேலின்னு நெல்லுக்கு திருநெல், சாமிக்கு உண்டான நெல்லுக்கு ஆகு பெயர், இந்த ஊருக்கு பெயர்.
பேர்
திரு ஆ தெரியல, மணப்படை ராஜா.
கோயிலை கட்டின ராஜா பேர் சொல்ல முடியுமா? மணப்பட ராஜா.
ஓகே.
எங்கேருந்து வரீங்க?
சுத்தமல்லி.
சுத்தமல்லியா? சரி சரி. கலை நிகழ்ச்சியெலாம் டெய்லி அட்டன் பண்ணுறீங்களா? உங்கள் சுத்தமல்லியில் பேர் போன சிவன் கோயில் என்ன இது பக்கத்தில்?
எல்லாமே. gomathi அம்மன் கோயில்.
Gomathi அம்மன் கோயில்.
gomathi அம்மன் கோயிலா? சரி சரி. அந்த சைடு சேரன்மாதேவி போயிருக்கீங்களா?
ஆ போய்
ஆ போயிருக்கேன் போயிருக்கேன்.
அங்கே சாமி பேர் சொல்லுங்கள்.
அவர் வந்து மறந்துடுச்சு.
சரி.
பெருமாள் கோயில் இருக்குது, சிவன் கோயில் இருக்குது. ரைட். இந்த கோயிலை பற்றி ஏதாவது இம்பார்ட்டண்ட்டான நியூஸ் எதுவும் இருக்கா உங்கள்கிட்ட?
தமிழ் டீச்சர் சொல்லுங்கள்.
தமிழ் டீச்சர் சொல்லுங்களா? இங்கே வந்து சபை வந்து மூணு சபை திருநெல்வேலி மாவட்டத்தில். அதில் முதல் சபை வந்து தாமரை சபை, ரெண்டாவது சபைன்னு பார்த்தா சித்திர சபை குற்றாலத்தில் இருக்குது.
தாமிர சபை,
ஆமாம், மூணாவது சபை செப்பறை.
செப்பறை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சப்ப நெல்லையப்பர் கோயிலோட தேரோட்டத்தில் தேசிய கொடியாக ஏற்றுனாங்க. அது முக்கியமான தகவல். சரி. ஆ அதானே.
காற்று மழை வந்தப்போ ஊர் மக்களே வந்து இங்கே தான் வந்து இருந்தாங்க, தங்கினாங்க. அப்போ வந்து நெல்லெல்லாம் அறுவடை பண்ணி இந்த கோவிலில் அம்மன் சன்னதியில் வந்து எடுத்துகிட்டு வந்து போடும்போது அந்த நெல்லெல்லாம் எப்படின்னா நம்ம மழையில் நனைஞ்சிட்டு இருக்கோம் இல்லையா, அதனால் அதை காய வைக்கிறதுக்கு அம்மன் சன்னதியில் அப்படியே ஓட்டை மாதிரி இருக்கும். அது மூலமாக தான் வெயில் வரும். அந்த பார்த்திங்கன்னா அந்த முருகர் சன்னதி இருக்குது பார்த்திங்களா, அந்த சைடில் அந்த ஒளி தெரியும். அது மூலமாக காய வச்சு இதில் வந்து இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க மக்களே இங்கே தான் தங்கியிருந்தாங்க அந்த மழை டைமில். அதால் எல்லாம் நெல்லை நெல்லையப்பர் வந்து எல்லோரையும் இந்த ஊர் மக்களை காத்ததால் நெல்லையப்பர், நெல் வேலையிட்டு தான் நெல்லையப்பர் அப்படின்னாங்க.
நெல்லுக்கு வேலியிட்டதால் நெல்லையப்பர் அந்த பேர்.
Thanks.
நான் கன்சீவ் ஆகணும்னு நினச்சேன், கன்சீவ் ஆகிட்டோம். வேறு வீடு கட்டணும், நிறைய க கடவுள்கிட்ட வந்து நல்ல அருள் இருக்குது.
வீடு கட்டணும் அந்த மாதிரி நினச்சோம். நிறைய கனவுகள் நடந்தது.
ஏழு கல் ரதம் மாதிரி இருக்கும். அதில் வந்து ஒன்றுத்துல ஒன்றுத்துல சரி கம பதனிசான் ஏழு சுரங்கள் வரும். நம்ம தட்டி பார்த்தா தெரியும். அது வந்து நெல்லையப்பரோட வரலாறுலன்னு சொல்லலாம். கோவிலுக்கு சிறப்பு அம்சம்னு பார்த்தா அந்த இது.
சிறப்பம்சமாக இருக்குது. சப்தஸ்வரங்களை எழுப்பக்கூடிய சிற்பக்கலைக்கு பேர் போன தூண்கள் வந்து வேற எங்கேயுமே இல்லை, நெல்லையப்பர் கோயிலில் மட்டும்தான் இருக்குது.
நெல்லையப்பர் கோவிலில்
ரைட்.
ஆ சரி சரி.
Thank you.
Thanks. Marudhanayagam மாதிரியே இருக்கார்.
நாளைக்கு இருக்க மாட்டேன், நாளைக்கு இருக்க மாட்டேன்.
ஆ சொல்லுங்கள், எதுனாலும் சொல்லுங்கள், உங்களுக்கு கோயிலை பற்றின விஷயங்கள் சொல்லுங்கள்.
நெல்லையப்பர் கோயில் வரலால் அந்த கோயில் நெல்லையப்பர் கோயில் வரலாம் எல்லோருக்கும் நல்லா.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் குமார்.
எந்த ஊர், எந்த பகுதி?
சொந்த ஊர் ஆலத்தநேரி.
ஆழ்வார் திருநகரி. ஆழ்வார் திருநகரிலேருந்து சாமி கும்பிட வந்திருக்கீங்க.
இல்லை இல்லை, ஆழ சொந்த ஊர் ஆலத்தநேரி.
சொந்த ஊர் ஆழ்வார் திருநகரி. இப்போ இருக்குது புதுப்பேட்டை.
இப்போ இருக்கிறது பேட்டை பேட்டை பேட்டை.
சரி சரி, சொல்லுங்கள், ஏதாவது பாயிண்ட் சொல்லுங்கள்.
இல்லை, இந்த கோயில் நெல்லையப்பர் கோயில் வரலால் எல்லோரும் இருக்காங்க.
எல்லாம் நல்லா வச்சுருக்காங்க சாமி, எல்லாரையும் காப்பாற்றிட்டு இருக்காரு.
வந்தாலே வரும். நான் அதான் அப்படி எல்லாம் நல்லா வச்சுருப்பார்.
சரி,
நம்ம மயூர் டிவி எப்போ பார்க்கலாம்? பதினொன்று.
ஈவினிங் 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 பார்க்கலாம். ஆமாம், நன்றி.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நம்ம திருநெல்வேலி டவுன் தான் சார்.
திருநெல்வேலி தான். உங்கள் பேர்?
என் பேர் முருகன்.
எதில் வேலை பார்க்குறீங்க?
நான் வந்து பத்திர எழுத்தராக இருக்கேன்.
அடுத்த நான் ஃபேமிலியாக வந்திருக்கீங்க அன்னைக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு.
சொல்லுங்கள். ஆமாம் சார், பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு. அவன் புதுமண தம்பதிகளோடு வந்து நெல்லையப்பர் அருள்மிகு காந்திமதி அம்பாள் காந்திமதி அம்பாள் அருளாசி பெற வந்திருக்கேன்.
ரைட். எப்படி சேர்ந்து? சரி, இந்த ஆனி திருவிழா நீங்கள் சின்ன வயசுலேருந்தே பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்கும்?
தேரோட்டமா? ஆமாம் ஆமாம் சார். இதுதான் மயூ ஒவ்வொரு வருஷமும் மயூரி டிவியினுடைய நிகழ்ச்சி நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்.
ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வருஷமும் ஆனி திருவிழா. ம், ரொம்ப thank you.
பிரமாதமாக பண்ணிகிட்டு இருக்கீங்க. வாழ்க வளமுடன்.
Ah thank you. இப்போ எந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க?
மதுரையிலேருந்து வந்திருக்கேன். பொண்ணு மதுரை,
ம்,
பெரிய மருமக பெங்களூர், சின்ன மருமக பாத்.
பையன்
பையன் எதில் ஒர்க் பண்ணுறாங்க?
பையன் மிலிட்ரியில் இன்ஜினியராக இருக்கார்.
ம், சாஃப்ட்வேரில் இருக்காங்க.
இன்னொரு பையன் சாஃப்ட்வேரில் இருக்காங்க.
இங்கே சென்னையில் ஒர்க் பண்ணுறாங்களா?
பெங்களூர்.
பெங்களூரில் ஒர்க் பண்ணுறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் உங்களுக்கு எந்த ஊர்?
எங்களுக்கு எங்களுக்கு டவுன் தாங்க. எனக்கு
அவங்க டெய்லி கோயிலுக்கு வரக்கூடிய டெய்லி கோயிலுக்கு வருவாங்க.
டவுன் தான். நீங்கள்? ஆ ஆமாம், நீங்கள் திருமணமே திருநெல்வேலியிலேயே பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
nellaiappar kanthimathi யை நீங்கள் தான் ரொம்ப அதிகமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஆனி திருவிழா வந்து ஒவ்வொரு வருஷமும் பார்த்துருப்பீங்க. இந்த வருஷம் எப்படின்னு நினைக்கிறீங்க?
ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு வருஷத்துக்கு இம்ப்ரூவ்மெண்ட் அதிகமாக தான் இருக்கே தவிர எதுலையுமே குறைவுகள் கிடையாது.
இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது,
மக்களோட பங்களிப்புகள் வந்து ரொம்ப அதிகமாகி நல்லா சிறப்பாக செய்கிறாங்க.
அதிகமாக இருக்குது.
இப்போ கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் ரொம்ப நல்லா செய்கிறாங்க.
உங்கள் பையன் பேர் என்ன? உங்கள் பையன் பேர் என்ன?
பெரிய பேர் முத்துகிருஷ்ணன், சின்ன பேர் லக்ஷ்மணன்.
லக்ஷ்மண்.
லக்ஷ்மணன்.
ரைட், ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆகிட்டு.
ஆமாம், ரெண்டுத்துக்கு பேரன் ஒரு இந்த ஒன்றரை வயசு ஆகுது.
பேரன் இருக்காங்களா? ரைட். உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
முத்துகிருஷ்ணன் சார்.
முத்துகிருஷ்ணன். எங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
நான் பெங்களூரில் இருக்கிறேன்.
பெங்களூரில் என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
சாஃப்ட்வேரில் இருக்கிறேன்.
மிஸ்ஸஸ்ஸு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க.
ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன்.
உங்களுக்கு எந்த ஊருங்க?
நாங்கள் பெங்களூர் தான்.
பெங்களூர் தான். Right, very good, thank you.
Thank you.
இன்னைக்கு திருமண தம்பதியாக வந்திருக்கீங்க.
ஆமாம்,
சின்ன வயசுலேருந்தே நீங்கள் நெல்லையப்பரை பார்த்த ஒரு ஆலயம். இன்றைக்கி திருமணம் ஆனவுடனே வரும்போது எப்படி இருக்கு உங்கள் மனநிலை?
நல்ல அனுபவமாக இருக்குது.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
அமிர்தா.
நீங்கள் இந்த கோயிலுக்கு இப்போ தான் வரீங்க first time.
First time.
Right, thank you, all the best.
Thank you thank you.
இந்த ஒரு திருமண தம்பதி உங்களுக்கு எல்லா புகழும் எல்லா பெருமையும் கிடைக்கட்டும். அருள்மிகு காந்திமதி அம்மன் அருளால் வாழ்த்துக்கள். Thank you.
Thank you.
சிறப்பாக சொன்னீங்க, ரொம்ப நன்றி. Thank you.
Thanks.
ஊர் திருநெல்வேலி தான்.
பேர் சொல்லுங்கள்.
பேர் வந்து மகேந்திரன்.
என் பேர் சகுந்தலா. நாங்கள் விஎம் சத்திரத்துலேருந்து வரோம். கோயிலை பற்றி சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
கோயில் வந்து மிகவும் பழமையானது.
தேர் திருவிழான்னாவே ரொம்ப விசேஷமாக உள்ளதாக இருக்கும். பத்து நாள் திருவிழா என்பது ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடியது ஒன்று. நெல்லை என்றாவே நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு இணையாக வந்து nellaiappar kovil therottam என்பது ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடியது.
வணக்கம். நான் nellaiappar kovil ஆறு மணி சன்னதியிலேருந்து பேசுகிறேன். ஆனால் அந்த nellaiappar kovil முன்னாடி இருந்ததுக்கு இப்போ நல்ல முன்னேற்றம் நிறைய இருக்குது. ஏன்னா அதே மாதிரி தே தேர் திருவிழா ரொம்ப பிரமாதமாக நடைபெறும் nellaiappar கோயிலில். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து இந்த கோயில் உள்ள அடிப்படை வசதிகள் வந்து கொஞ்சம் முதியோர்களுக்கு தக்க இருக்கிறதுக்கு அந்த வசந்த மண்டபத்தில் ஒரு விழா நடந்துகிட்ருக்கும். அந்த விழா நடக்கும்போது முதியோர்கள் தங்கி உட்காந்துருந்து சாமியை கும்பிட்றதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மிச்சப்படி எல்லா வகையிலுமே நிறைய முன்னேற்றங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
எல்லாருக்கும் அனைவருக்கும் மதிய வணக்கம். நாங்கள் திருநெல்வேலி மாவட்டம் திருநங்கைகள் பேசுகிறோம். ஊர் நரசிங்கநல்லூர், பெயர் செந்து மாயா, இவங்க பேர் அர்சின், என்னோடய சகோதரி. நாங்கள் இந்த திருநெல்வேலியில் பிறந்து வளர்ந்து இந்த ஊர்லேயே இருக்கிறோம். இந்த nellaiappar kovil திருவிழா, ஆனி திருவிழா, பெருந்திருவிழா அனைத்து மாவட்டங்களிலிருந்து வருவாங்க. ரசிக்கக்கூடிய ஒரு காட்சி நெல்லையப்பர் அம்மையும் அப்பனும் ஒரு காட்சி, ரசிக்கக்கூடிய ஒரு காட்சி. நெல்லையப்பர் ஐயாவும் காந்திமதி அம்மாவும் அனைத்து மாவட்டங்கள்லேருந்து வருவாங்க. இந்த ஆனி திருவிழா வந்து மிகப்பெரிய திருவிழா, பார்க்க மகிழ்ச்சியான திருவிழா, கண்கொள்ளாத காட்சி, மகிழ்ச்சியான திருவிழா. எல்லோரும் வாங்க. இருபத்தோ பதினோரு நாள் திருவிழா நடந்து கொண்டு இருக்கிறது. மதியம் மதியம் இப்போ அடைப்பெல்லாம் கிடையாது, கோவில் நடை சாத்துவது கிடையாது. கோயில் திருவிழா நடந்துக்கிட்டே இருக்குது. எல்லா மக்களும் வாங்க வாங்க. பதினொ பன்னெண்டரை டு நாலு வரைக்கும் தான் அடக்குறாங்க. கோவிலில் உள்ள சிறப்பு பணிகள்லாம் செய்வதற்காக எல்லோரும் வாங்க, எல்லா மக்களும் வாங்க வாங்க.
என்னோடய பேர் அஸ்வின், திருநெல்வேலி டவுனை சேர்ந்தவங்க. இந்த திருவிழா வந்து வெகு விமர்சையாக நடந்துக்கிட்டு வருது. நம்ம திருநெல்வேலி மாவட்டத்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுற்று வட்டாரத்தில் உள்ள கிட்டத்தில் இருக்கிற மாவட்டங்கள்லேருந்து திருச்செந்தூர், தூத்துக்குடி, நாகர்கோவில் நிறைய பேர் இந்த திருவிழாவில் வந்து கலந்துக்கிறாங்க. ரொம்ப நல்லபடியான வரங்களை கொடுக்குறாரு. nellaiappar kanthimathi அம்பாள் அருளாசி வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லாரும் திருவிழாவில் கலந்துக்கிடுங்க. நல்லபடியாக அருளாசி கிடைக்கும். வேண்டிய வரம் கொடுக்குறாரு nellaiappar kanthimathi அம்பாளை. அனைவரும் க நம்மளை வந்து அனைவரும் வணங்கி அருள் பெற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
கேட்ட வரம் கொடுக்கக்கூடிய காந்திபதி அம்மாவும் நெல்லையப்பர் ஐயா. ஏன் அனைவரும் மிகப்பெரிய கூட்டமாக அலைத்திரண்டு வருவார்கள். இந்த தேர் வடம் பிடிக்க நமக்கு கண்கொள்ளாத காட்சியை கொடுத்து வச்சுருக்கணும். நம்மளோட நோயற்ற செல்வம் வளமற்ற வாழ்வு மாதிரி நம்ம நோயெல்லாம் தீர்ந்துடும். அந்த வடம் பிடிக்கிற ரெண்டு செகண்டில் நோயெல்லாம் எவ்வளோ நோயாக இருந்தாலும் தீர்த்து வைப்பார் நெல்லையப்பர் ஐயாவும் காந்திமதி அம்பாளும். எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, அனைத்து மாவட்டத்திலிருந்து வாங்க ஐயா. தேர்த்து வ வடம் பிடிக்க வாங்க. இருபத்தி ஒன்றாந்தேதி வெள்ளிக்கிழமை தேர் வாங்க, அனைத்து மாவட்டத்திலிருந்து வாங்க வாங்க, ஐயாவோட அருள் பெற்று செல்லுங்க. வணக்கம்.
அருள்மிகு nellaiappar kanthimathi தேரோட்ட திருவிழா பதிமூணாம் தேதி வியாழக்கிழமை துவங்கினுச்சு. கொடியேற்றத்தோடு துவங்கியது. இருபத்தொன்னாம் தேதி தேரோட்டத்தோடு முடியுது. பக்தர்கள் அனைவரும் வந்து தேரோட்டத்தில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்க வேண்டும் என்று முத்து சுப்பிரமணியம் பாத்திரடியின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
அருள்மிகு நெல்லையப்பர் சுவாமி therottam பதிமூணு ஆறு இருபத்தி நாலாம் தேதி தொடங்கி இருபத்தி ரெண்டு ஆறு இருபத்தி நாலாம் தேதியுடன் தேரோட்டத்துடன் முடி முடிவடைகிறது. இது பக்த பெருமக்கள் அனைவரும் தேரோட்டத்தன்று வந்து திரளாக வந்து நமது nellaiappar kanthimathi அம்பாள் தேரை வடம் பிடித்து நாலு ரத வீதிகளிடம் சிறப்பான முறையில் கொண்டு வந்து நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்து சேர்த்து nellaiappar kanthimathi அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். முத்து சுப்பிரமணியன் அண்ட் சன்ஸு, பாத்திரக்கடை, திருநெல்வேலி, செப்பக்குள தெப்பக்குளத்தெரு, திருநெல்வேலி.